சென்னையில் விடியா அரசு பொம்மை முதல்வரின் தந்தை மற்றும் அமைச்சரின் தாத்தா என்ற ஒரே காரணத்திற்காக கருணாநிதிக்கு இரண்டாவது முறையாக தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் பாராட்டு விழா நடத்தியிருப்பது ஒட்டுமொத்த திரைத்துறையினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை கிண்டியில் நடைபெற்ற இந்த விழாவில் முக்கிய விருந்தினர்கள் இருப்பிடத்தில் கூட ஆள் இல்லாமல் ஏராளமான இருக்கைகள் காற்று வாங்கிய நிலையில் காணப்பட்டது. முக்கிய நடிகரான ரஜினிகாந்த் பேசும்போது கூட நூற்றுக்கணக்கான இருக்கைகள் காலியாகவே இருந்தது. விடியா அரசுக்கு எதிரான திரைப்படத்துறையினரின் மனநிலையை காட்டுவதாகவே அமைந்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்குவதில் ஆர்வம் காட்டாத விடியா அரசு நூற்றாண்டு விழா நடத்துவதில் தீவிர கவனம் செலுத்தியது மக்களிடையே மனக்குமுறலை உண்டாக்கியுள்ளது. விளம்பரம் செய்வது மற்றும் கடன் வாங்குவதில் குறியாக இருக்கும் இந்த பொம்மை முதல்வர் அரசை வீட்டுக்கு அனுப்பும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என்றே மக்கள் கருத்து தெரிவிக்கின்றனர்.
வேற வழி இல்லை. அந்த நடிகர் வந்து சரி போட்டு அந்த வந்து அந்த ப்ரீவியூ தேட்டருக்கு போகிறாங்க. அங்கே எல்லாம் அங்கே நான் போகிறேன். அந்த நடிகர் பக்கத்துலேயே வந்து ஒரு சேர் வந்து காலியாக இருக்கு. அந்த நடிகர் போகிறாரு.